தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், Truth is heavy, so few carry it. சத்தியம் என்பது, ஆண்டவருடைய வார்த்தை, ஊழியம் என்பது மிகவும் கடினம். எனவேதான் உண்மையான ஊழியக்காரர்கள் சிலர்தான் அதை சுமக்க முடிகிறார். ஒரு வாலிபனுக்கு ஆண்டவர் கனவில் தோன்றி, நீ வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறாயே, நான் சொல்லுகின்ற இடத்திற்கு சென்று ஒரு கல் இருக்கும், அதை எடுத்துக்கொண்டு போய் இன்னொரு இடத்திலே நான் உனக்கு காட்டுகிற இடத்திலே அந்த கல்லை வீசி போடு, பாரமான கல்லை வீசி போடு, ஒரு உடைப்பு ஏற்படும், அங்கே உனக்கு பொக்கிஷம் கிடைக்கும், புதையல் கிடைக்கும் என்று ஆண்டவர் அவனுக்கு தரிசனத்திலே சொன்னார். அவனும் ஆசையோடு அந்த பாரமான கல்லை நோக்கி சென்றான். அதை தூக்க முயற்சித்தான். ரொம்ப பாரமாக இருந்துச்சு. என்னடா ஆண்டவர் இப்படி பண்ணிட்டாரு, கல் ரொம்ப வெயிட்டாக இருக்க, விட்டுலாமான்னு பார்த்தான். அவன் உள்ளம் சொல்லிச்சு, பெரிய புதையல், அதை நீ எப்படியா தூக்கி தான் ஆகணும். ஸோ அந்த கல்லை தூக்க முயற்சி பண்ணுறான், தூக்கிட்டான். அடுத்த இலக்கை நோக்கி போகிறான், பொட்டுன்னு போடுறான். அங்கே உடைக்கப்படுகிறது ஒரு பெரிய சிமெண்ட் ஸ்லாப். அதை கீழே பார்த்தீங்கன்னா அவன் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை ஐஸ்வர்யங்களும் அவனுக்கு கிடைக்கிறது. வாழ்க்கையில் நல்லது ஆண்டவரின் அருள், இரக்கம், கிருபை இவை அனைத்தும் எளிதில் கிடைக்காது. கஷ்டப்பட்டு தான் ஆகணும், அப்போ தான் கிடைக்கும். வேதம் கூட மத்தேயு 11:28 தெளிவாக சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள், சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே என்னிடத்தில் வாருங்கள். Come to me those who are heavily burdened. யாரெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ, சுமை தூக்க முடியாமல் தூக்கி கொண்டிருக்கிறீர்களோ, அவர்கள் என்னிடத்தில் வாருங்கள். இந்த அழைப்பே சற்று வித்தியாசமாக இருக்கிறது. இந்த அழைப்பு எல்லாருக்கும் அல்ல. பாரத்தோடு இருக்கவங்க, கஷ்டப்பட்டு இருக்கிறவங்க, கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறவங்களுக்கு தான் இந்த அழைப்பை ஆண்டவர் கொடுக்கிறார். அப்படிப்பட்ட பாரமான சிலுவையை சுமந்துதான் ஆண்டவரே சாதனை செய்தார். எனவே உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறது, துன்பங்கள் இருக்கிறது, துயரங்கள் இருக்கிறது, எப்படியாவது நம்ம போயிடலாம், மோட்சத்துக்கு போயிடலாம்னு நினைக்காதீங்க. மோட்சம் அவ்வளோ எளிதல்ல. It is a bed of roses. அது பார்த்தீங்கன்னா ரோஜா வீசப்பட்டுள்ள ஒரு படுக்கை போன்று இருக்கும். கீழே முள் நிறையா இருக்கும். இயேசுவின் கால்கள் நடக்கும் பொழுது கிழிக்கப்பட்டது. பாறையிலே தட்டு தடுமாறி விழும்பொழுதெல்லாம் அடிபட்டது. வாழ்க்கையில் நீங்களும் நானும் கூட நடக்கும் பொழுது, போகும் பொழுது, வரும் பொழுது ஒருவேளை உங்களுக்கும் எனக்கும் கூட அடிபடலாம். இலக்கை நோக்கி ஓடுங்கள். 2 தீமோத்தேயு 4:4 இவ்வாறு சொல்கிறது, சத்தியத்திற்கு செவியை விலக்கி. உங்க செவியை சத்தியத்திற்காக விலக்கி வைக்க வேண்டும். மாறாக கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் இது. டிவியில் வர சீரியல், டிவியில் வர சினிமா, கூலி படம், போலி படம், இவைகளுக்கு சாயும் காலம்தான் இது. சத்தியத்திற்கு நேரம் இல்லை. நான் சற்று முன்பாக என் நண்பர் ஜேக்கப் அவரோட பேசிகிட்டு இருந்தேன். அவர் சொன்னார், 1:30 வரைக்கும் நான் ப்ரே பண்ணுவேன், சில சமயங்களில் 3:30 மணிக்கு ஏஞ்சி ஜெபம் பண்ணுவேன், என்னை காப்பாற்றியதெல்லாம் தேவ கிருபை என்று. அந்த தேவ கிருபை உங்களுக்கு இருக்குமே ஆனால், அவர் கீழே விழுந்து கை உடஞ்சி போச்சு, அவர் ஹார்ட்டில் ப்ராப்ளம் வந்துச்சு, எல்லாத்துலேயும் ஆண்டவர் அவரை தப்ப வைத்தார். பாரமான சிலுவை சுமந்தார், வெற்றி கண்டார். நீங்களும் நானும் கூட பாரமான சிலுவை சுமக்கும் பொழுது நாமும் வெற்றி அடைவோம். யோவான் 8:32 சொல்கிறது, you will know the truth and the truth will set you free. சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், அப்பொழுதுதான் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நிறைய பேருக்கு பைபிளே தெரியாது. நான் பாரம்பரிய சபையில் இருக்கிறேன், இந்த சபையில் இருக்கிறேன், அந்த சபையில் இருக்கிறேன். ஒரு வசனத்தை சொல்லி எடுங்கன்னா ரொம்ப தேடுவாங்க. உங்களுக்கு எடுக்க கஷ்டமாக இருந்தால் இண்டெக்ஸ் எடுத்து பார்த்து கூட நீங்கள் எடுக்கலாம், பிரச்சனையே இல்லை. இண்டெக்ஸ் எடுக்கலாம், தப்பு இல்லை. அதை விட்டுட்டு இல்லை பிரதர் நீங்களே சொல்லுங்க பிரதர் நிறைய பேர் சொல்கிறாங்க. தயவு செய்து மாறுங்க. நானும் அப்படி தான் இருந்தேன் ஆரம்பத்தில், பைபிள் எடுக்க தெரியாது. You have to know the truth. அப்போ தாங்க நீங்கள் சத்தியத்தை தெரிந்து கொண்டால்தான் அந்த சத்தியம் உங்களுக்கு விடுதலை கொடுக்கும், புதையலை கொடுக்கும், அதிசயத்தை கொடுக்கும், ஆச்சரியத்தை கொடுக்கும், குணத்தை கொடுக்கும், எல்லா சௌராஷ்டிரத்தையும் அந்த சத்தியம் கொடுக்கும். அதுக்கு நீங்கள் சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். 2 தீமோத்தேயு 4:2 இவ்வாறு சொல்கிறது, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ கிடைக்கலையோ எனக்கு தெரியாதுன்றார் பவுல். எனக்கு நேரம் இல்லை. சில பேர் சொல்கிறாங்க நேரம் இல்லை, நான் பிஸியாக இருக்கிறேன். சரி, உங்களுக்கு ஒரு அடிபட்டது, ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, இல்லை சாவும் தருவாயில் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க, ஆண்டவர் எனக்கு நேரம் இல்லைன்னா எங்கே போவீங்க? எங்கே போக முடியும்? சிந்தித்து பாருங்களே. ஸோ 2 தீமோத்தேயு 4:2 கவனித்து கேளுங்க. சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாக திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு. இது எனக்கு மட்டும் சொல்ல, ஆண்டவர் உங்களுக்கு தான் சேர்த்து சொல்றார். உங்களுக்கு சமயம் இருக்கிறது இல்லை என்று சொல்லாமல் உங்களுக்கு கிடைக்கிற நேரங்களிலே ஆண்டவராகிய இயேசு சொன்ன திருவசனங்களை நீங்கள் பிறருக்கு சொல்ல வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். அப்ப சொல்லணும்னா என்ன பிரதர்? சொல்லணும்னா உங்களை சத்தியம் விடுதலையாக்காது. சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளவே இல்லையே, சத்தியத்தை நீங்கள் யாருக்கும் சொல்லவே இல்லையே, பாரமாக இருக்குன்னு நினச்சிட்டு அப்படியே வச்சுறீங்களே டேபிள் மேலேயே. நான் கூட புல்லட் ஓட்டுறேன், புல்லட்டு பாரமாக தான் இருக்கும். என் வயசில் இருக்கவங்க யாரும் புல்லட் அவ்வளோ ஓட்டுறது இல்லை. அப்போ புல்லட்டு ஹெவியாக இருக்குன்னு சொன்னால் அந்த புல்லட்டில் ஓட்டுற அந்த இது இருக்கு இல்லையா, அந்த என்ன சொல்கிறது, அது லகுவான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, அது கிடைக்காது. அப்போ நான் புல்லட்டை ஓட்டணும்னா புல்லட்டை தள்ள தெரியணும், புல்லட்டை ஸ்டாண்டு போட தெரியணும். அதே போல் நீங்களும் கூட ஒரு கடினமான வேலையை செய்ய வேண்டும் என்றால் அதற்கு பயிற்சி எடுக்க வேண்டும். அந்த பயிற்சி தான் இயேசு சொல்றாரு, என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள், என் நுகம் எளிது. Matthew chapter 11 verse 29-30. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 29-30 வசனங்கள். என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்றார். நீங்க பைபிளை பிரிச்சாதானே ஆண்டவர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். நீங்க பைபிளே பிரிக்க மாட்டேன், ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுக்கணும், ஆண்டவர் என்னோடு பேசணும், எப்படி பேசுவார்? சிந்தித்து தான் பாருங்களேன். அடுத்து 2 தீமோத்தேயு 4:5 சொல்கிறது, நீயோ எல்லாவற்றிலும் மன தெளிவு உள்ளவனாயிரு. நீங்க பைபிள் படிச்சா மட்டும் போதாதுங்க, பைபிள் வசனத்தை காதுல கேட்டால் மட்டும் போதாதுங்க, நீங்க எல்லாவற்றிலும் மனதிலே தெளிவு உள்ளவர்களாக இருக்க வேண்டும். சரி, நான் பைபிள் படிக்கிறேன், தெளிவு இருக்கு. அடுத்து பிரதர், தீங்கு அனுபவி. இதான் நிறைய பேர் கஷ்டம். அந்த தீங்கு அனுபவிக்கிறது தான் பிரதர் எனக்கு கஷ்டமா இருக்கு நிறைய பேர் சொல்றாங்க.
தீங்கு வரும்போது நான் துவண்டு போயிடுறேன். நான் கூட தீங்கு வரும்போது துவண்டு தான் போவேன். ஆண்டவர் சக்தி கொடுப்பார். உங்களுக்கு பேசுவதற்கு முன்பாக தொடர்ச்சியாக நிறைய பேருக்கு நான் கவுன்சிலிங் கொடுத்துட்டு இருந்தேன் தொலைபேசியில். தொண்டை முடியல, ஒரே இருமுனேன், பயங்கரமாக இருமுனேன். அப்போ ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே அடுத்து நான் செய்தி தயார் பண்ணோம், ரெக்கார்ட் பண்ணோம், எப்படி ஆண்டவரே தடை வருமோ என்று பயம் இருக்கிறது, இருப்பினும் நீங்கள் இருக்கிறீங்க, உன்னை நம்புகிறேன், தடை வராது, இந்த தீங்கை நான் அனுபவிக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்த பின்பு இந்த தீங்கு எனக்கு பெருசாக தெரியல, தொண்டை வலி பெருசாக தெரியல, ரொம்ப நேரம் பேசிட்டேன். ஸோ தீங்கை அனுபவி, சுவிசேஷகனுடைய வேலையை செய். சுவிசேஷகன் என்ன பண்ணுவான்னா, பைபிளை வச்சு படிச்சுக்கிட்டு தான் படித்ததை பிறருக்கு எடுத்து உரைப்பான். அதான் பவுல் பண்ணார், தோமா அதான் பண்ணார். ஆண்டவருடைய காயங்களை தொட்டால் ஒழிய நான் விசுவாசிக்கவே மாட்டேன். ஆண்டவர் வாப்பா வந்து என் விலாவை தொட்டு பாருப்பான்னு தன் விலாவை காண்பித்த பிறகு ஆண்டவரே என் தேவனேன்னு சொன்ன அன்று அவர் இந்தியாவிற்கு முடிவெடுத்துட்டார். இந்தியாவுக்கு வந்தார். ஆண்டவரே இந்தியாவுக்கு போகிறேன், எனக்கு வீசா வேணும், பாஸ்போர்ட் வேணும், கோட்டு வேணும், சூட்டு வேணும்லாம் கேட்கல. இருக்கிறத வச்சுக்கிட்டு இந்தியாவுக்கு வந்தார். சாப்பாட்டுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார், நினச்சி பாருங்க இல்லையா? அவர் அடிக்கிறாங்க, விரட்டுறாங்க எல்லா இடத்துலையும். இருப்பினும் அவர் சுவிசேஷத்தை அறிவித்த காரணத்தினாலே இந்தியாவில் நீங்களும் நானும் கிறிஸ்துவர்கள். சுவிசேஷகனுடைய வேலையை செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று. இயேசு சொன்னார் இல்லையா, உலகெங்கும் போய் சுவிசேஷத்தை பிரசங்கிங்க, உலகெங்கும் போங்க. நம்ம வீட்டு பக்கத்துல போகிறது இல்லையே, உலகெங்க போய் எங்க பிரசங்கிக்கிறது என்று ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கிறார். மகனே மகனே, நான் சொன்னதை நீ ஏன் செய்ய மறுக்கிறாய்? பாரமான கல் என்று பார்த்து கொண்டே இருப்பாயேயானால் அந்த புதையல் உனக்கு கிடைக்காது. பாரத்தை தூக்கி கொண்டு சுமந்து சென்று அந்த இலக்கை நோக்கி பாரத்தை போடுவாயேயானால் உனக்கு வெற்றி கிடைக்கும். நானும் அப்படிதான் பாரமான சிலுவையை சுமந்தேன். என்னால் முடியவில்லை. என் தாய் கொடுத்த உடல் என்னால் முடியவில்லை. தவறி விழுந்தேன் 3 முறை. பிதாவே என்று எத்தனை தடவை நான் அழுதிருப்பேன்.
எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை. தன்னந்தனியே பாரமான சிலுவையை உனக்காக மீட்டேன். உன் ஜென்ம பாவங்கள், பூர்வ ஜென்ம பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. எப்பொழுது செய்கின்ற பாவத்திற்காகத்தான் நீ மனம் வருந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில வெற்றி காணத்தான் நீ திருவசனத்தை படிக்க வேண்டும், சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று இயேசு அழைக்கிறார். அவ்வாறு சத்தியத்தை அறிந்து கொண்டு நீங்கள் இயேசு சொன்னபடி சத்தியத்தை பிறருக்கு ஷேர் பண்ணி சொல்லுவீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.